வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, மார்ச் 15. தலைப்பு: ஐவகை கடமைகள். மனிதனுக்கு 5 வகையிலே கடமைகள் உண்டு. அவை: 1 தான், 2 குடும்பம், 3 சுற்றம், 4 ஊரார், 5 உலகம் ஆகிய இவைகளாகும். இந்த ஐவகையையும் அவரவர்கள் ஆற்றலுக்கும் வயதிற்கும் அறிவிற்கும் தக்கவாறு உயர்த்தி கொண்டே போகலாம். ஆனால் முதல் முக்கியத்துவம் உடலில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக குடும்பம், பிறகு சுற்றம், ஊரார், உலகம் என்று இவ்வாறு விரிய வேண்டும். இந்த ஐந்திலே ஒன்றினால் மற்றொன்று பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நான் சமுதாயத்திற்காக உழைக்கின்றேன் என்று கூறி தன் குடும்பத்தை பராமரியாது விட்டாலோ, உடல் நலத்தை சிதைத்து கொண்டாலோ, சமுதாய நலனிற்கு ஒருவர் தொண்டு செய்ய முடியுமா? கேள்விக்குறி. குடும்ப நலனும் உடல் நலனும் வீணாகி போய்விடும். ஒரு மனிதன் நல்ல முறையிலே வாழ்ந்தானேயானால், அதாவது தனது உடலையும் மனதையும் சரிவர பேணி வந்தானேயானால், சமுதாயத்திற்கு இலாபமாக நன்மையாக அமையும். அவ்வாறு இன்றி அவன் உடல்நலம் குன்றி நோயுற்றால் சமுதாயம்தானே அதற்கு ஈடு செய்ய வேண்டும்? கேள்விக்குறி. அப்பொழுது சமுதாயத்திற்கு இரு விதத்திலும் நஷ்டமாக வந்து அடையும். முதலாவதாக அவனால் கிடைக்கக்கூடிய லாபம் போய்விட்டது. இரண்டாவதாக அவனால் செலவும் இழப்பும் உண்டாகின்றன. தனிமனிதன் தன்னை பாதுகாத்து கொள்வது என்பது சுயநலம் அன்று. தன்னை சரியாக வைத்துக்கொள்வது, ஆற்றல் உள்ளவனாக மாற்றிக்கொள்வது, கல்வியிலே தேர்ந்தவனாக அமைத்துக்கொள்வது ஆகிய இவையெல்லாம் சுயநலம் ஆகாது.
தான் வாழக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு நல்ல பிரஜையாக, நல்ல தொண்டனாக வரவேண்டும் என்ற அடிப்படையிலே தான் ஒரு மனிதனுடைய நலம். அவனை அறியாமலேயே அவன் செய்யக்கூடிய நல்ல காரியங்களெல்லாம் சமுதாயத்திற்கு நன்மையாகவே முடியும். பிறருக்கு தொண்டாற்ற வேண்டும், பிறர் படும் துன்பத்தை நீக்கி துணை புரிய வேண்டும் என்ற வகையிலே தனி மனிதனுடைய தொண்டாற்றும் நிலை சமுதாய வளத்தையே பெருகச் செய்யும். அருள் தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.